வீடியோவை தொடர்ந்து பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சுடிதார் கட்டிங் தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். சுடிதார் கட்டிங் வீடியோ போட சொல்லி கேட்ட சிஸ்டருக்கு ரொம்ப நன்றி. இது பார்த்திங்கன்னா கஸ்டமர் கொண்டு வந்து கொடுத்து இதில் சுடிதார் வந்து ஸ்டிச் பண்ணி தர சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மெயின் பீஸ் கட் பண்ண மாட்டோம். அதை எடுத்து வச்சுட்டு லைனிங் பீஸ் தான் நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி கட் பண்ணுவோம். லைனிங் பீஸ்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணோன்னா அதோடய குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும். நம்ம உடம்பு சுற்றளவு மார்க் பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஃபோல்டிங் சைடு நம்ம பக்கம் இருக்க மாதிரியும் ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட் இருக்க மாதிரி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இடுப்பு சுற்றளவு எதையும் வந்து நம்ம ஷேப் எடுக்காமல் ஸ்ட்ரெயிட் பீஸாக வச்சு கட் பண்ணிக்கலாம். உயரமும் அகலமும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கழுத்து மார்க் பண்ணிக்கலாம். கழுத்து வந்து நான் ரெண்டே கால் வைக்கிறேன். அதுக்கப்புறம் ஷோல்டர் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர் வந்து மூணே கால் வச்சுருக்கேன். முன் கழுத்து உயரம் பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சும் பின் கழுத்து உயரம் வந்து ஏழரை இன்ச்சும் வச்சுருக்கேன். இங்கேருந்து ஆம்கோலோட உயரம் பார்த்திங்கன்னா அஞ்சே கால் வைக்கிறேன். இந்த அளவுகள்லாம் மார்க் பண்ணி முடித்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஸ்கேல் எடுத்து நம்ம இந்த டாட்ஸ் எல்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஜாயின் பண்ணி முடித்ததுக்கப்புறமா தான் பார்த்திங்கன்னா மற்ற ஷேப்பெல்லாம் நம்ம ட்ரா பண்ணிக்கிறோம் ட்ரா பண்ணிக்கலாம். மேல் பீஸில் பார்த்திங்கன்னா வெறும் ஃப்ரண்ட் நெக் மட்டும் மார்க் பண்ணிக்கிறேன். கீழ் பீஸில் தான் பேக் நெக் வரும். ஷோல்டர்லேருந்து ஒரு ஆஃப் இன்ச் இறக்கி வச்சு கிராஸாக ஒரு லைன் வந்து ட்ரா பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ட்ரா பண்ணி ஸ்டிச் பண்ணி போடும்போது ஃபிட்டிங் வந்து ப்ராப்பராக இருக்கும். ஹாம்கோல்லேருந்து நம்மளோட ஓப்பன் சைடு பார்த்திங்கன்னா எயிட்டீன் இன்ச்சஸ் வைக்கிறேன். நம்ம சுடிதாரோட ஓப்பன் பார்த்திங்கன்னா எயிட்டீன் இன்ச்சஸ். நெக்கு பார்த்திங்கன்னா அவங்க ஃப்ரண்ட்டு வந்து ரவுண்டு நெக்கு தான் கேட்டிருக்காங்க. அதையும் நான் ட்ரா பண்ணிக்கிறேன். ஆம்கோல்லேருந்து ஒன்றே கால் இன்ச் வச்சு ட்ரா பண்ணிக்கிறேன். இப்போ இந்த அளவுகள் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போது நம்ம சுடிதாரோட சைடு ஓப்பன் வச்சோம் இல்லைங்களா, எயிட்டீன் இன்ச்சஸ், அங்கே ஒரு நாச்சஸ் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஆம்கோல் வந்து கட் பண்ண ஆரம்பிக்கலாம்.
நம்ம ட்ரா பண்ண மேலேயே அப்படியே கட் பண்ணிக்கணும். ஷோல்டர் கட் பண்ணதுக்கப்புறமா கழுத்து வந்து பாதி கட் பண்ணிவிட்டு அளவுக்காக எடுத்துடணும். ஏன்னா பேக் பீஸ் பார்த்திங்கன்னா கீழே இருக்குது, ஃப்ரண்ட் பீஸ் மட்டும்தான் மேலே இருக்குது. எடுத்துகிட்டு ஃப்ரண்ட்டு பீஸ் வந்து நெக்கு கட் பண்ணிட்டேன். எழுதுனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பேக் நெக் வந்து நம்ம ட்ரா பண்ணி கட் பண்ணிக்கலாம். பேக் நெக் பார்த்திங்கன்னா பாட் நெக் கேட்டாங்க. ஒரு ரெண்டே கால் இன்ச்சு பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்து அதுக்கப்புறமா தான் வந்து பாட் நெக் வந்து நம்ம ட்ரா பண்ணணும். அப்போ தான் அதோட ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ட்ரா பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா துணியெல்லாம் கரெக்டாக வச்சு அளவுகள் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் துணியை பிடிச்சிக்கிட்டு அப்படியே கட் பண்ணோன்னாக்கா ஷேப் நல்லா வரும். பேக் நெக் கட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவுகள் எல்லாம் கிடச்சிரும். இந்த சுடிதாரோட ஸ்டிச்சிங் வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இப்போ ஃப்ரண்ட்டும் பேக்கும் முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுடிதாருக்கு கை வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். உயரம் வந்து ஆறு இன்ச்சு வச்சேன், இங்கே வந்து மூணு இன்ச்சு வச்சுக்கிறேன். அப்படியே ஒரு லைனை வந்து போட்டுட்டு அதுலேருந்து நம்ம ஷேப் வந்து ட்ரா பண்ணிக்கலாம். இது மாதிரி ட்ரா பண்ணும்போது ஈஸியாகவும் இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கையோட சுற்றளவு வந்து வச்சுக்கிறேன். அதுலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு நம்ம ட்ரா பண்ணதில் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சைடில் இருக்க வேஸ்ட்டை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ சுடிதாருக்கு தேவையான பேக்கு, ஃப்ரண்ட்டு, கை இது மூணு தான் தேவை. எல்லாத்தையும் கட் பண்ணிட்டோம். இப்போ மெயின் பீஸ் கட் பண்ணிக்கலாம். மெயின் பீஸில் பார்த்திங்கன்னா நான் வந்து முந்தானி பகுதியை கட் பண்ணி எடுத்துகிட்டு உடம்புக்கு தேவையான துணியை கட் பண்ணிக்கிறேன். ஹைட்டு பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலு இன்ச்சு. அதுக்கப்புறமா வேஸ்ட்டாக இருக்கிறத கட் பண்ணி எடுத்துடுறேன். ஃபோல்டிங் சைடு நம்ம பக்கம் இருக்கணும், ஓப்பன் சைடு நாலு பீஸும் வந்து அந்த பக்கம் இருக்கும், நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கணும். இப்போ வந்து நான் ரெண்டாக மடித்து போட்டதுனால பார்த்திங்கன்னா எனக்கு ஆப்போசிட்டும் ஃபோல்டிங் ட ப சைடாக இருக்குது. அதை நான் வந்து கட் பண்ணி ஓப்பன் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த சுடிதாரோட ஸ்டிச்சிங் வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஃபுல் வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ரொம்பவே ஈஸியாக இந்த சுடிதாரை வந்து ஒன் ஹவரில் நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
முடிஞ்சுது. இப்போ நான் ஃப்ரண்ட்டு நெக்கு பேக் நெக்கு எதுவுமே வந்து மெயின் பீஸில் ட்ரா பண்ண ட்ரா பண்ணி கட் பண்ண மாட்டேன். ஏன்னா ஃப்ரண்ட்டுக்கு வந்து டிசைன் வரப்போகுது. அதனால் வந்து உடம்பு சுற்றளவு ஹைட்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அப்படியே வந்து மெயின் பீஸையும் லைனிங் பீஸையும் வச்சு நான் ஃபோல்டு பண்ணி எடுத்து வச்சிடுறேன். இப்போ வந்து கையும் ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாரியோட முந்தானி பகுதியில் வந்து ஃப்ரண்ட்டுக்காக டிசைனுக்கு கட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் எதனா டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்த்த அனைவருக்கும் நன்றி.